வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சம்பள அதிகரிப்பு வழங்க வேண்டுமாயின் வரியை 21% வரை அதிகரிக்க நேரிடும் என திரைசேரி செயலாளர் தெரிவிப்பு. கொக்குத்தொடுவாய் 5ஆம் நாள் அகழ்வாய்வுக்கு ஐநாவின் பிரதிநிதி கண்காணிப்பு Vijayam. சர்வதேச கண்காணிப்பு தொடர வேண்டும் என்று தமிழ் தரப்புகள் வலியுறுத்து. வைத்தியர் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டுகள் பகிரங்கமான விசாரணைக்கு வலியுறுத்து. தொடர்வது விரிவான செய்திகள். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்க வேண்டுமாயின் வரியினை 20% முதல் 21% வரை அதிகரிக்க நேரிடும் என திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன தெரிவித்துள்ளார். அரசு சேவை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது திரைசேரியின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டுமாயின் தற்போது அரசுக்கு இருக்கும் செலவினத்திற்கு மேலதிகமாக வருடாந்தம் 140 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் 20,000 ரூபாவால் சம்பள அதிகரிக்கப்பட்டால் மேலும் 280 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்த வருமானத்தை பெறுவதற்காக தற்போதைய வருமானத்தை அதிகபட்சமாக நிர்வகித்தாலும் வரிகளும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய அவர் சம்பளத்தை 10,000 ரூபாவினால் அதிகரிக்க வரி 2% அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் தொழிற்சங்கங்கள் கூறும் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு 3% மேல் வரியினை அதிகரிக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டிய அவர் தற்போது அதனை செய்ய இயலாது எனவும் ஏற்கனவே வரி 18% உச்ச அளவில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகளால் முன்பு போன்று மத்திய வங்கியினால் பணம் அச்சிட முடியாது என சுட்டிக்காட்டிய திரைசேரியின் செயலாளர் அவ்வாறு செய்தால் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி RHL சமரதுங்கவும் இங்கு கருத்து தெரிவித்ததோடு அரச ஊழியர்களின் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிப்பது கடினமான பணியாக இருந்தாலும் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அதற்கான ஒதுக்கீட்டை வழங்குவதாக ஜனாதிபதி தெளிவாக கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சம்பள முரண்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து அறிக்கையினை அளிக்க விசேட நிபுணர் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ஸ்ரீவர்தன மேலும் தெரிவித்தார். நாட்டில் போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் திடீர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது சட்டவிரோதமானதாகும். எனவே பணிக்கு சமூகம் அளிக்காத ஊழியர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களால் திடீரென்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வேலைநிறுத்தம் சட்டவிரோதமானது என்றும் அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இந்த திடீர் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக இன்றைய தினம் பதுளை, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்புக்கு இயக்கப்பட இருந்த இரவு அஞ்சல் புகையிரதங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களின் பயணத்தை இலகுபடுத்துவதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் வழமை போன்று சேவையில் ஈடுபடுத்தப்படும். எனவே பணிப்புறக்கணிப்பு காரணமாக இன்றைய தினம் அலுவலக புகையிரதங்களை இயக்குவதில் இடையூறு ஏற்பட்டால் அந்த பஸ்களை அதிகளவில் ஈடுபடுத்தி ரயில் பருவகால சீட்டை பயன்படுத்தி இலவச போக்குவரத்தை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஐந்தாம் நாள் அகழ்வாய்வு பணிகள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வாய்வுகள் இடம்பெறும் இடத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகத்தின் மனித உரிமைக்கான அலுவலர் லோடியானா ஷெல்டின் அகினன் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்ததோடு குறித்த அகழ்வாய்வு நிலைமைகள் தொடர்பாக பேராசிரியர் ராஜ் சோமதேவ, சட்டத்தரணி KS Niranjan ஆகியோரிடமும் கேட்டறிந்து கொண்டார். இந்த நிலையில் அவ்வாறான சர்வதேச அமைப்பு பிரதிநிதிகளின் கண்காணிப்பு விஜயத்தால் தமக்கு இந்த அகழ்வாய்வின் மீது நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த அகழ்வாய்வின் மீது தொடர்ந்தும் சர்வதேச கண்காணிப்பு அவசியம் என்றும் தமிழ் தரப்புகள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட ஐந்தாம் நாள் அகழ்வாய்வு பணிகள் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் முன்னெடுக்கப்பட்டது. அத்தோடு ஐநாவின் இலங்கை அலுவலக மனித உரிமை அலுவலர் லோடியானா ஷெல்டின் அகிலன், முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவா, சட்டத்தரணி KS Niranjan, முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கொக்குளாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குத்தொடுவாய் கிராம அலுவலர் உள்ளிட்ட தரப்பினரின் கண்காணிப்புகளுக்கு மத்தியிலும் இந்த அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த ஐந்தாம் நாள் அகழ்வாய்வு பணிகளில் முல்லைத்தீவு கொக்குளாய் பிரதான வீதியின் ஐந்தாவது மண்படை அகலப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் குறித்த ஐந்தாம் நாள் அகழ்வாய்வுகளில் சில மர்ம பொருட்கள் பகுதியளவில் வெளிப்பட்டு தென்படுவதாக இந்த அகழ்வாய்வு கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். ஆறாம் நாள் அகழ்வாய்வு பணிகளின் பின்னரே குறித்த மர்ம பொருட்கள் என்ன என்பதை முழுமையாக இனம் காண முடியும் என்றும் தெரிவித்திருந்தார். அதேவேளை இந்த மனித புதைகுழி இனங்காணப்பட்டதிலிருந்து இந்த மனித புதைகுழி அகழ்வாய்வு விவகாரத்திற்கு சர்வதேச கண்காணிப்பு அவசியம் என்பதை வலியுறுத்திய காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், தமிழ் பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட ஐந்தாம் நாள் அகழ்வாய்வு பணி இடம்பெறும் போது குறித்த இடத்திற்கு ஐநாவின் இலங்கை அலுவலக மனித உரிமை அலுவலரின் கண்காணிப்பு விஜயம் குறித்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி, முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோர் கருத்து தெரிவித்த போது இவ்வாறான சர்வதேச பிரதிநிதிகளின் கண்காணிப்பானது இந்த அகழ்வாய்வின் போது தமக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதாக அமைவதாகவும் தொடர்ந்தும் இந்த மனித புலிகுழி அகழ்வாய்வில் சர்வதேச கண்காணிப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சின் ஆலோசகர் அனிஷ்குமார் இருநாள் Vijayam மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது இவர் இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா, பிரதமரின் செயலாளர், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர், ஜனாதிபதி செயலகத்தின் உட்கட்டமைப்பு திட்டங்களை கையாளும் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலரோடு கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டு வருகின்றார். இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகள் மற்றும் தேவைகளுக்காக பலன்களை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள இந்திய அரசாங்கம் தயாராக இருப்பதாக இந்த கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிசக்தி திட்டமானது உள்கட்டமைப்பு வளர்ச்சி, நெடுஞ்சாலை, ரயில்வே மற்றும் துறைமுகங்களுக்கு ஊக்கமளித்தல், பொருளாதார வளர்ச்சியினை தூண்டுதல் என்பவற்றுக்கும் உதவுகின்றது. இது புவியியல் தகவல் முறைமை தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஒருங்கிணைந்த திட்டமிடல், ஒத்திசைக்கப்பட்ட செயல்படுத்தல் மற்றும் திட்ட கண்காணிப்பு ஆகியவற்றுக்கான தரவு அடிப்படையிலான முடிவெடுப்பதை எளிதாக்குகின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினத்தில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த வைத்தியசாலையின் அத்தியட்சராக கடமையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா அங்கிருந்து வெளியேறியிருந்த நிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக கோபாலமூர்த்தி ராஜீவ் தமது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக பொறுப்பேற்று வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் பல ஊழல்கள் தொடர்பாக வெளிப்படுத்தியிருந்ததோடு அங்கு நீண்டகாலமாக மூடப்பட்டிருந்த சிகிச்சை பிரிவுகளையும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார். அதே நேரம் அவர் தான்றோடித்தனமாக செயற்படுவதாக குற்றம் சாட்டி குறித்த வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை உறுப்பினர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தார்கள். இதனையடுத்து சாவகச்சேரி பகுதியில் உள்ள பொதுமக்களும் சிவில் அமைப்புகளும் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போதிலும் குறித்த பதில் வைத்திய அத்தியட்சகர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடமாகாணத்தில் உள்ள சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாக அரசாங்கம் அக்கறை கொள்ளாமையிலேயே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தொடர்பாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்வைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வினைத்திறனுடன் இயங்குவதை விரும்பாத சக்திகளே கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கும் மக்கள் போராட்டத்திற்கும் காரணம் என்று அமைச்சரவையில் சுட்டிக்காட்டிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விசாரணை குழு அமைக்கப்பட்டு சீர்கேடுகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றிருந்த அமைச்சரவை கூட்டத்தில் கடல் தொழில் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட குறித்த விடயத்தை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளது.
பல்வேறு சீர்கேடுகள் மற்றும் குறைபாடுகளை தீர்ப்பதற்கு வைத்திய அத்தியட்சகர் முன்னெடுத்த முயற்சிகளை விரும்பாத சக்திகள் அங்கு தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளன. எனவே குறித்த விவகாரம் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பொறுப்பற்ற முறையில் செயற்பட்ட அனைவரும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் அமைச்சரவையில் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் குருதி பரிசோதனை செய்வதற்கான அனைத்து வசதிகளும் உள்ள நிலையில் தன்னை வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலையில் குருதி பரிசோதனை செய்ய சொன்னதாக பாதிக்கப்பட்ட நோயாளியொருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்பாக தென்மராட்சி மக்களால் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தின் பின்னர் அவர் இதனை ஆதாரத்தோடு தெரிவித்துள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட நோயாளி அதிக பணம் செலவழித்து குறித்த பரிசோதனையை மேற்கொண்டதாகவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
8/7/2024 கிளினிக் எப்போ போட்டு வந்தவன்?
இந்த அண்டை தான் இந்த ரத்தம் செக் பண்ணாங்க.
என்ன கிளினிக்? ஓகே,
சுகர்
சுவர் பிரசவ கிளினிக்கு வந்திருக்கிறார்.
Sugar pressure மிர்ச்சி
எவ்விடத்துல இருந்து வாருங்களா ஐயா? மிரிசியிலிருந்து. மிரிசியிலேருந்து பாருங்க. விடிய எப்ப என்ன நேரம் என்ன?
5:40.
5:50.
5:50. பாருங்க, விடிய ஒழும்பி சரி 4 மணிக்கெல்லாம் எழும்பி இந்த வலிக்கிடிஞ்சு பாருங்க கிளினிக் காப்பி இருக்குது. இது என்ன பிரைவேட்ல செக் பண்ண சொன்னதா?
இல்லை இல்லை, உங்கள் ரத்தம் எடுக்கிற சொன்னாங்க.
இதெங்க செக் பண்ணீங்க?
இதெல்லாம் உங்க
இங்கேயா? ஆனா சீமெட் ஹாஸ்பிட்டல் பிரைவேட்டா செக் பண்ணிருந்ததா?
அது ரத்தம் செக் பண்ணாங்க.
செக் பண்ண சொன்னீங்க பிரைவேட்டா? பாருங்க, ரத்தம் செக் பண்ண சொன்னது பிரைவேட்டா செக் பண்ண சொல்லியிருக்கிறேன். இங்க பாருங்க, ஆஸ்பத்திரியில சொல்லி பிரைவேட்டா கொண்டு ரத்தம் செக் பண்ணிட்டு வந்திருக்கிறார். சரியா? ரத்தம் ரிப்போர்ட் இங்க ரத்தம் பரிசோதிப்பதற்கான இயந்திரம் இங்க இருக்குது.
டாக்டர் சொன்னேன் ஐயா, இங்கே இருக்காங்க.
சரியா?
ரத்தம் எடுத்து என்ன
பிறகு வருவோம். விளங்கல விளங்கல நீங்க சொல்றது.
இங்கேருந்து ரத்தம் எடுத்து அந்த கிளினிக் அனுப்பி 1100 2100 ரூபா.
ஆ
2100 ரூபா கட்டி.
இங்கேருந்து ரத்தம் எடுத்து அங்கே கொண்டு செக் பண்ண சொன்னவையா?
அங்கே செக் பண்ண என்ன கிளினிக் அந்த இதில் இருக்குது என்ன.
அப்ப தனியார் வைத்தியசாலைகளுக்கு ரத்தம் எடுத்து கொடுக்கிற பணியைத்தான் இவையல் செய்யணும். சத்த சுத்திகரிப்பு வேலை வேலை செய்யறது, ரத்தத்தின் பரிசோதனை செய்யறதுல தனியார் வைத்தியசாலைகளுக்கு இங்க SavagacherryHospital இருந்து ரத்தம் எடுத்து நீங்க பிரைவேட்டா கொண்டு செக் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கு. அதுக்கான ஆதாரம் இருக்கு. சரி, அதான் இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நீங்க இப்ப இவர் வந்திருக்கிறார். இவரை மாதிரி இன்னும் பல பேர் இப்ப இன்றைக்கு நாங்கள் இந்த நேரத்துல நிக்கிறோடைய தான் தெரியுது. எத்தனை பேர் இதை பார்த்துட்டு பேசாமல் எங்கிட்ட சொல்லாம போயிருக்கணும் தெரியாது.
சரி, எவ்வளோ பேரால் 7 2500 ரூபாய்க்கு காசு கொடுத்து வாடுறதுக்கு, பார்க்கறதுக்கு, ரத்தம் வாங்குறதுக்கு
ஓகே, இல்ல இருங்க இருங்க.
வாரதே பெரிய விஷயம் என்ன?
இல்லை, நீ உள்ள நீங்கள் போங்க,
ஓகேண்ணா.
நீங்கள் போங்க உள்ள.